நான் ஒரு இந்த சயின்டிஸ்ட ஒரு இது கேட்டிருக்கேன் நம்ம கூஃபா கமிட்டியில. ஒவ்வொரு வீட்லையும் நமக்கு வேண்டிய ஒரு குடம் தண்ணி, தினந்தோறும் ஒரு குடம் தண்ணியும் ஒரு 2 விளக்கு எரியறதுக்கு நாம் செய்து கொள்ள முடியும். ஒவ்வொரு வீட்லையும் செய்து கொள்ளலாம், ஒன்றும் சிரமம் இல்லை. எங்கேயுமே இருக்குது காந்த சக்தி. அதை எப்படி இருக்கணும்னா ஒரு சுழற்சி விரைவு கொடுக்கணும். காற்று இருக்குது பாருங்க, காற்று இல்லாத இடமே இல்லை. ஆனா சில சமயம் அதிகமா அடிக்காது, அந்த சமயம் கொஞ்சம் கஷ்டம். மற்ற நேரத்துல அந்த காற்று அடிக்குது. நீங்க ஒரு சின்ன கடதாசியில செய்யற மாதிரி பிளாஸ்டிக்ல ஒரு சிறிய ஃபேன் செய்துட்டீங்கன்னா மேலே வச்சுட்டீங்க, அது வேகமா சுழல போகுது. ஒரு ஃபேனோ 2 ஃபேனோ அல்லது பெருசா சின்னதோ எவ்வளவு தேவையோ வச்சுட்டீங்கன்னா அதுல இருந்து வரக்கூடியது சார்ஜ் ஆயிட்டே இருக்கும். எப்படி நீங்க சைக்கிள் ஓட்டிட்டு போறீங்க, சைக்கிள்ல விளக்கு எரியுது. விளக்கு எரியறதுக்கு நீங்க என்ன ஒன்றும் போடலை, அல்லது எங்கேயும் கனெக்ஷன் கொடுக்கல, பேட்டரி கனெக்ஷனும் கொடுக்கல. அந்த மெரிக்கிறதுல சுத்துது பாருங்க, இந்த சுழற்சிக்கு அங்க ஒரு அந்த மிஷின்ல கொண்டு வந்து கொடுத்துட்றீங்க. அந்த சுழற்சி வர வர அது அந்த விளக்குக்கு தேவையானது சப்ளை ஆகுது. அதே போல மேல சப்ளை வந்து எலக்ட்ரிசிட்டி சப்ளை வந்ததுன்னா எலக்ட்ரிசிட்டியில 2 குணம் உண்டு. ஹீட்டும் பண்ணலாம், இருக்கிற ஒரு தண்ணியில இருக்கக்கூடிய ஹீட்டை எடுத்துட்டா அல்லது காற்றுல இருக்கிற ஹீட்டை எடுத்துட்டா குளிர்ச்சியும் பண்ணலாம். இப்ப அந்த குளிர்ச்சி பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, அது ஒரு கண்டெய்னர்ல அந்த குளிர்ச்சியான வாட்டரை கொண்டு வந்துட்டீங்க, ஒரு டம்ளர் தான் இருக்குது, அங்க வச்சுட்டீங்க. அந்த குளிர்ச்சி ஏற ஏற காற்று சுத்தி அடிக்குது பாருங்க, அந்த டம்ளர் நிறைய மேல சுத்தி வர்ற அதுல இருக்கக்கூடிய ஆவியெல்லாம் தண்ணியா மாறி போயிடும். அது எவ்வளவு சூடு இருந்தா காற்றாவே இருக்கும், அவ்வளவுதான் இருக்குது அது. அதாவது வேப்பர். இந்த வேப்பரை நீரா மாத்தணும்னு சொன்னா ஒரு அளவுக்கு குளிர்ச்சி கொடுக்கணும், அவ்வளவுதான். நீங்களே கூட ஒரு டம்ளர்ல கொஞ்சம் ஐஸை போட்டு தண்ணி ஊத்தி மூடி வச்சிடுங்க. ஒரு அரை மணி நேரம் பொறுத்து பாருங்க, இந்த டம்ளரை சுத்தி சுட்டு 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 சுட்டா தண்ணி வரும். அந்த உள்ள இருக்கிற தண்ணி இல்லை, காற்றுல இருக்கக்கூடிய வேப்பர் தண்ணியா மாறும். அதே பிரின்சிபிள்ல ஒரு எங்கேயோ இல்லாத இடத்துல அங்கெல்லாம் இது நல்லா இருக்கும், காத்துல அலை ஆவி நீர் வேப்பர் நிறைய இருக்கும்.
இப்ப இந்த பிரின்சிபலை கொண்டு வந்தா மத்திய, அதாவது அந்த மாதிரி இடங்கள்ல, அதாவது டெசர்ட் அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் தண்ணி தினந்தோறும் ஒரு குடம் தண்ணியை, ஒரு குடம் தண்ணியை எடுக்கிற போது அப்புறம் 10 குடத்துக்கு கூட வச்சுக்கலாம் இல்லையா? ஒரு குடம் தண்ணியை வச்சுக்கலாம். அதுக்கு மேல இன்னொரு இதை வச்சு விளக்கையும் எரிய வச்சுக்கலாம். அது சூரிய வெளிச்சத்திலையும் செய்யலாம், அல்லது நீங்க சுழற்றியை விட்டு அது மூலமாகவும் செய்யலாம்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.